ஏழு அமீரகங்களில் இருந்து நமது முத்துக்களாக இங்கு சிலர் வருகை தந்திருக்கிறார்கள். பலரது வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடியவர்களாக இறைவன் சிலரை மட்டுமே தேர்வு செய்துள்ளான். அந்த ஆற்றல் மிக்க நல்லவர்களை ஒரே இடத்தில் சங்கமிக்க நாம் எடுத்த சிறு முயற்சி இன்று மாபெரும் விழாவாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இங்கு வந்துள்ள நம்பிக்கை நாயகர்கள் ஒவ்வொருவரும் தத்தமது துறைகளில் சாதித்தவர்கள், சிகரம் தொட்டவர்கள். இந்த அருமையான நிகழ்வை மலேசிய இந்திய முஸ்லிம் வர்த்தக சபையான மிம்காயினும் முக்மீனும் ஒருங்கிணைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. டாக்டர் முகமது ஃபசூல் ஜிஃப்ரி, மனிதநேயமிக்க மாமனிதர். ஆல்பா நிறுவனத்தின் முதுகெலும்பாக திகழும் டாக்டர் ஃபசுல் ஜிஃப்ரி அவர்கள் ஜஹாரா அறக்கட்டளையின் நிறுவனர். பல பேருக்கு உதவிகளை வாரி வழங்கி வருகிறார். பவர் நிறுவனத்தின் நிறுவனர், நிர்வாக இயக்குனர், துணைத் தலைவர் என்று பலமுகம் கொண்ட டாக்டர் முகமது ஜாகிர் ஹுசேன் நவீன தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளால் தொழில்துறையை மேம்படுத்தி சாதித்து வருகிறார். கீழக்கரையின் முத்து வளைகுடாவில் கொடிகட்டி மின்னி வருகிறார் அலைடு மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர், வாகன உலகின் விடிவெள்ளியாக திகழ்கிறார் ஜஹபர் கமால். ஏற்றுமதியில் சாதனைகள் பல புரிந்து தங்களுக்கென ஓர் இடத்தை பிடித்தவர்கள்தான் அப்துல் வாஜித்தும் முகமது இல்யாசும். வர்த்தக உலகில் ஒயிட் ஹவுஸ் பல மைல் கற்களை கடக்க ஆணிவேராக இருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. அபீத் ஜுனைத், ரேடியன்ட் ஸ்டார் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர். சொத்து மேம்பாடு, வர்த்தகம், திட்ட மேலாண்மை, தொழில்முறை சேவைகள், உணவு பான தொழில் துறையில் முன்னணி வகிக்கிறது ரேடியன்ட் ஸ்டார் குழுமம். அதீப் குழுமத்தின் தலைவர் டாக்டர் அன்சாரி, அக்குழுமத்தின் தலைமை மேலாளர் வசீர் ஹுசைன். தலைமைத்துவம், மேலாண்மை துறையில் பல புதுமைகளை புகுத்தி அர்ப்பணிப்புடன் செயலாற்றி வருவதற்காக விருதுகள் பல பெற்ற சாதனையாளர்கள் இவர்கள். பூக்களின் ராஜா என்று அழைக்கப்படும் புன்னகையாளர். இந்தியாவில் தொடங்கி வளைகுடா நாடுகளில் தடம் பதித்து ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மணம் பரப்பும் பரந்த உள்ளம் படைத்தவர் பிளாக் டியூலிப் குழுமத்தின் தலைவர் ஹாஜி யஹ்யா. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இவரது பூந்தோட்டங்களில் பணியாற்றுகிறார்கள்.
நோபல் குழுமத்தின் தலைவர் எம் சாகுல் ஹமீது சிகரங்களை தொட்டவர். பல நாடுகளில் முதலீடு செய்து நோபல் குழுமத்தை சர்வதேச ரீதியில் வெற்றி பெற வைத்தவர். இவரை செல்லமாக இரும்பு மனிதர் என்று அழைக்கிறார்கள். தமிழகத்திற்கும் வளைகுடா நாடுகளுக்கும் பாலமாக திகழும் சாதனையாளர் இவர். துபாய் என்றால் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருபவர் இவர். கல்வி, சமூக நலனுக்கான குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுக்கு பெயர் பெற்று பல பன்னாட்டு வர்த்தக நிறுவனங்களை சிறப்பாக வழிநடத்தி வெற்றிகள் பல குவித்தவர் இவர். இவரது தலைமையிலான நிறுவனம் பல பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள திட்டங்களை வளைகுடா நாடுகளில் செய்து முடித்துள்ளது என்பது வரலாறு. அவரது ஆளுமையின் கீழ் எழுபத்தையாயிரத்திற்கும் அதிகமான ஊழியர்கள் பணியாற்றியதும் மாபெரும் சாதனை. அவர்தான் சாதனை தலைவர் ஹாஜி சையத் முகமது சலாஹுதீன். இங்கு வந்துள்ள ஒவ்வொருவரை பற்றியும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது. அவ்வளவு பேரும் சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள். இவர்கள் அனைவரையும் கௌரவித்து சிறப்பு செய்வதில் மலேசிய இந்திய முஸ்லிம் சமூகம் பெருமை கொள்கிறது. MIMCOIN எனப்படும் மலேசிய இந்திய முஸ்லிம் வர்த்தக சபையும் மொக்மின் அமைப்பும் நம்பிக்கை ஊடகமும் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது.